இந்த மாதிரி செய்தீங்கன்னா காலமை அரைக்கிற சட்னி அடுத்த நாள் காலமை வரைக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே இருக்கும், வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. இது ரெசிபி தெரியணும்னு சொன்னால் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் என்ன சீக்ரெட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். Again hey guys, welcome back to F C C French Fry. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலமையே நல்லா புளிச்சு பொங்கி வந்த இட்டலியை எடுத்து வாத்து வச்சுட்டு அதுக்கு மேட்சிங்காக ஒரு தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். இது என்னுடைய மெத்தட், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு நான் மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் பாதியை இப்போ பேனில் சேர்க்கிறேன், அதாவது ஒன்றரை டேபிள் ஸ்பூன். அதோட ஒரு சின்ன துண்டு கருவா, ஒரு சின்ன துண்டு ஏலம், ஒரே ஒரு கிராம்பு. எது செய்தாலும் கொஞ்சம் வாசமாக இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு பாதி வெங்காயம் சேர்க்கிறேன். இதை கொஞ்சம் சாட்டே பண்ணணும். கொஞ்சம் டிரான்ஸ்லூஷனாக வரையக்குள்ள நாலு செத்தல் சேர்க்கணும். இது ரெண்டு பேருக்கு அளவான சட்னி, அதாவது அண்டு முழுக்க காலமையும் இரவுக்கும் சேர்த்து சட்னி. ஒரு மூன்று கருவேப்பிலையை மட்டும் வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கிறேன். நாலு டு அஞ்சு தக்காளி பழம் இந்த நாலாக கட் பண்ணி செய்தது. இது குட்டி தக்காளி பழம், கொஞ்சம் புளிப்பு கூட வரணும், அதால் நான் புளி சேர்க்கையில். உங்களுக்கு புளிப்பு வேணுமென்னா ஒரு சின்ன துண்டு புளியையும் சேர்த்து வதக்கிடுங்க இதோடையே. இதை நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி குக்காகி வர வேணும். குக்காகி வந்தால் பிறகு ஒரு கையளவு திருவின தேங்காய், இது நல்லா ஃப்ரெஷ் தேங்காயாக சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த தேங்காயை சேர்த்து நல்லா வதக்க வேணும், நல்லா வதங்க வேணும். அது இதில் உள்ள மோய்ஸ்சர் போக வேணும். அப்போ தான் இந்த தேங்காய் பூ சட்னி வந்து அடுத்த நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடுங்க. நல்லா ஆறின பிறகு அரையுங்க. தாளிதம் தான் பெஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. நல்லெண்ணெயில், மிச்சமாக உள்ள நல்லெண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் நல்லா பொப்பப்பாகி வெடிச்சு வரைக்கும் அதே அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக அது வதங்கி வர வேணும். வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பமில்ல ஒரே ஒரு செத்தல் அதையும் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு இந்த எண்ணெயோடு ஊற்றக்கூடாது. எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக தாளிதத்தை மட்டும் சேருங்கோ. எண்ணெய் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க மாட்டேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் சேர்க்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லா வதங்கினாலே இந்த சட்னி பழுதாகாமல் நல்லா இருக்கும். தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் தேங்காய் யூஸ் பண்ணலாம். சில பேர் ச சட்னிக்கு கொப்பரை யூஸ் பண்ணுறவன், அதோட வாசம் எனக்கு பிடிக்காது, அதால் நான் அதை யூஸ் பண்ணுறேன். ஒன்றில் தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷானது, இல்லாட்டி டெசிகேட்டட் தேங்காய் பூ நீங்கள் யூஸ் பண்ணலாம். செய்து பாருங்க, அடுத்த நாள் வரைக்கும் இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா வடிவாக யூஸ் பண்ணலாம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.